இந்த தேதிகளில் தெற்கு பகுதியிலையும் டெல்டா பகுதியிலையும் கடுமையான மழை பெய்யும் கனமழை பெய்யும் ஒரு எச்சரிக்கை ஆக கொடுத்துருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள வீடியோ மூலமாக தொடர்பு கொண்டு கேட்டிருக்கிறோம் ஏற்கனவே நேற்றைய தினம் இது குறித்து என்னுடைய தலைமையில் சிஎஸ் உடைய முன்னிலையில் உயரதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி துறை அதிகாரிகள் கூட்டத்தை கூட்டி எச்சரிக்கையெல்லாம் எடுத்துருக்கிறோம் இன்ஸ்டன் கொடுத்துருக்குறோம் எல்லா மாவட்டத்துக்கும் மார்க்கெட்டிங் ஆஃபீஸ் அனுப்பிச்சி வச்சிருக்கிறோம் எல்லாருக்கும் சேர்ந்துக்காங்க ஆக ஏற்கனவே எந்தெந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்தந்த இடத்துல உஷாராக இருந்து கவனிக்கணும்னு சொல்லி மின் கம்பிகள் கை இறந்து எங்கெங்க அறந்து போய் விபத்து ஏற்பட்டுச்சோ அந்த இடத்தையும் உஷாராக கண்காணிக்க வேண்டும் என்று சொல்லி

தண்ணி திறந்து வந்து விட கிட்ட புதைய நேரங்களில் அவங்களே அப்படப்படுத்துவதற்கு அதுக்கான ஏற்பாடு செய்யப்படுது அமைச்சர் இருக்காங்க அவங்களும் அதை கண்காணிச்சு அவர் அவர் வஞ்சிக்க போதும் அதான் அவர் அவர் சொல்லிட்டு தான் இருப்பாரு அதெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது அவர் எப்போதுமே அப்படின்னு சொல்லிட்டு போறாரு அதெல்லாம் எல்லாம் வரிச அவசியம் கிடையாது தயாராக இருக்கும்